ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு பிரியாணி மசாலா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த பிரியாணி மசாலா வந்து அந்தளவுக்கு ஒரு பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். திண்டுக்கல் ஸ்பெஷல் தலப்பாக்கட்டு பிரியாணியோட மசாலா சீக்ரெட் இதுதான். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி மசாலா செய்கிறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு பெரிய சைஸ் ஏலக்காய், பத்து கிராம்பு, ஜாதிக்காய் அரை அரை ஜாதிக்காவை எடுத்துருக்கிறேன், நாலு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஜாவித்ரி, ஏழு ஏலக்காய், ரெண்டு பட்டை, பத்துலேருந்து பன்னெண்டு முந்திரி பருப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வறுக்கக்கூடாது, அப்படியே பவுடர் பண்ணி எடுக்கணும். இந்த மசாலா சேர்க்குறப்போ டேஸ்ட்டு வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்கள் பிரியாணி செய்யும்போது தெருமுனை வரைக்குமே இந்த பிரியாணியோட ஸ்மெல் போகும். அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், பிரியாணி மசாலா அரைச்சிட்டு வந்தாச்சு. அதோட கலரை பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பெர்ஃபெக்டான கலரில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். இந்த மசாலா சேர்க்கும்போது நீங்கள் பிரியாணிக்கு வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. காரத்துக்கு மட்டும் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். கடையில் விற்கிற வேறு எந்த ஒரு பிரியாணி மசாலாவுமே இதில் சேர்க்க வேண்டாம். இது வந்து chicken biryani, mutton biryani, egg biryani, குஸ்கா எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இதை வெளியில் வச்சு நீங்கள் பத்து நாள் வரைக்குமே யூஸ் பண்ணலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக மசாலா அரைச்சி ஒரு தடவை நீங்கள் பிரியாணி செஞ்சு பாருங்கள்.
நீங்கள் சமைக்கும் போதே பிரியாணியோட வாசனை தெருமுனை வரைக்கும் வீசும். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்க்கு இந்த மாதிரி பிரியாணி மசாலா ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி ஒரு தடவை பிரியாணி செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கவங்க திரும்ப திரும்ப உங்ககிட்ட இந்த பிரியாணி செய்ய சொல்லி கேட்பாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கும்போது ஃபஸ்ட்டு பூண்டோட இஞ்சி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இஞ்சியை நல்லா கழுவிட்டு தோல் சீவிட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு மிக்சி ஜாரில் இஞ்சி பூண்டு ரெண்டுத்தையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு டைம் சுற்றி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு சுற்று போட்டாச்சு. ஆனாலுமே அந்த இஞ்சி பூண்டு வந்து சக்கச்சக்கையாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் பார்க்கலாம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த உப்பு சேர்த்து அரைச்சி பாருங்கள், ரொம்பவே சாஃப்டாக நல்ல ஒரு க்ரீமியாக அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் கிடைக்கும். பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நம்ம அரைச்சிட்டோம். எந்த அளவுக்கு நைஸாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம உப்பு சேர்த்துறதுனால இது சீக்கிரமே கெட்டு போகாது, கலருமே சேஞ்ச் ஆகாது. இதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். கடையில் வாங்கும்போது அதில் கெமிக்கல் வினிகர்லாம் கலந்துருப்பாங்க. இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்யும்போது நம்ம சமைக்கிற சாப்பாடு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி சொன்ன இந்த ரெண்டு டிப்ஸுமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.